அறிவார்ந்த விவசாய அன்பு சொந்தங்களே, உங்கள் எல்லோருக்கும் Saroni agri farm development service YouTube சேனலின் வணக்கங்கள். உங்களோட கலந்து பேசிக்கிட்டு இருக்குது சிவகுமார், தோட்டக்கலை ஆலோசகர், ஒரு பண்ணை நில வடிவமைப்பாளர், திருநெல்வேலி மாவட்டம், தமிழ்நாடு. நீங்கள் பார்க்குற இந்த பூமி விவசாய பூமி, கருப்பு தங்கம், 1 ஏக்கர் 67 சென்ட்டு. மதுரை ரோட்லேருந்து திருநெல்வேலிக்கு வரக்கூடிய NH 44 four-way ட்ராக்லேருந்து எக்ஸாக்டாக 10 கிலோமீட்டரில் இந்த பூமி இருக்குது. இந்த மாதிரி கருப்பு தங்கம் பொதுவாக பொற்கொள்ளையக்கூடிய பூமி. இந்த பூமியில் நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நீங்கள் ட்ரை பண்ணலாம். 1 ஏக்கர் 67 சென்ட்டு தாரோட்டு மேலே இந்த இடம் இருக்குது. நம்பர் ஆஃப் சைன் ஹோல்டர் ஒருத்தர் தான், தனிப்பட்டா. இந்த மாதிரி பூமியில் வருங்கால சந்ததிக்காக ஒரு ஸ்மால் ஸ்கேல் இன்வெஸ்ட்மெண்ட்டாக நீங்கள் இதை இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. ஒரு சின்ன முயற்சி. இந்த பூமியில் பொதுவாக மக்காச்சோளம், உளுந்து, பாசிப்பயிறு, கொத்தமல்லி, அவுரி, திருநெல்வேலி அவுரினா வேர்ல்டு ஃபேமஸான அவுரி சென்னான்னு சொல்லுவாங்க. எலுமிச்சை போடலாம். நல்ல மண் வளம் இருக்குது. விருப்பப்படுறவங்க இந்த ஆடி மாதம் ஆடி பெருக்கு உங்கள் வாழ்வியலின் வருமானம் பெருகிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இந்த பூமியை வாங்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. முக்கியமாக பஸ் போகக்கூடிய தார் ரோடு. இந்த பழைய ரோடை உடச்சி இப்போ தான் ஜல்லி விரிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் பார்க்க வரும்போது இன்னொரு துண்டு இடம் தார் போட்டுருப்பாங்க. சின்ன ரோடாக இருந்துச்சு, இப்போ நல்லா அகலப்படுத்தி பக்காவாக கொண்டு வந்திருக்கிறாங்க. ரெகுலராக சரோனி யூடியூப் சேனல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணால் தான் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி.